கடும் வெப்பம், நீர் பற்றாக்குறை ஏற்படுகிற சமயங்களில் இது போன்ற முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு திடலிலே ஒன்று கூடி தொழுகை நடத்துவது நபி வழியாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமா சபை சார்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் நிறைய மக்கள் கலந்து கொண்டார்கள். தாவூதி அரபிக்களுடைய முதல்வர் மௌலானா முகமது யூசுப் தாவூத் அவர்கள் மழைத்துளை நடத்தினார்கள். தாவூதி அரபிகளுடைய மூத்த பேராசிரியர் மௌலானா முகமது ஹுசைன் அஹமது தாவூதி ஹசரத் அவர்கள் கூட்டு பிரார்த்தனை செய்தார்கள். உலக மக்களின் நல்வாழ்விற்காக வேண்டி, அஹ், குறிப்பாக வெப்பம் எங்கெல்லாம் அதிகமா இருக்கிற அங்கெல்லாம் வெப்பம் தணிந்து நல்ல மழை பெய்ய வேண்டும், நல்ல விவசாயம் நடக்க வேண்டும், கால்நடைகளுக்கான நீர்நிலைகள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே ஒரு அற்புதமான உருக்கமான ஒரு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றிருக்கிறது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நல்ல மழை பெய்து எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
அல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு.